இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Nellai Express ரயிலில் நடத்திய சோதனையில் 4 கோடி ரூபாயை பறக்கும் படை அதிகாரிகள் கைப்பற்றினர். இது தொடர்பாக 3 பேரிடம் விசாரணை நடந்தது. அவர்கள் Nellai தொகுதி பாஜக வேட்பாளர் Nainar நாகேந்திரனுக்கு வேண்டியவர்கள் என்று முதல்கட்ட விசாரணையில் தகவல் வெளியானது. Nellai தொகுதி வாக்காளர்களுக்கு கொடுக்க பணம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியானது. இதற்கிடையே சென்னையில் உள்ள Nainar நாகேந்திரனின் ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் தேர்தல் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கைப்பற்றிய பணம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் வருமான வரித்துறைக்கு தேர்தல் அதிகாரிகள் கொடுத்தனர். இதற்கிடையே பறக்கும் படையிடம் சிக்கிய பணத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என Nainar Nagendran கூறியுள்ளார். அந்த பணம் என்னுடையதல்ல, ரயிலில் பணத்துடன் சிக்கியவர்களும் யார் என்று எனக்கு தெரியாது. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது பற்றி கவலை இல்லை. என் மீது இதுவரை அதிகாரிகள் யாரும் குற்றம் சாட்டவில்லை. என்னை யாரும் தொடர்பு கொள்ளவும் இல்லை. ஒன்று மட்டும் நிச்சயம், என்னை திமுக டார்கெட் செய்கிறது. இது கூட அவர்களின் வேலையாக இருக்கலாம் என Nainar Nagendran சொன்னார். இதற்கிடையே 4 கோடி ரூபாய் விவகாரத்தில் வருமான வரித்துறை தீவிர சோதனையில் களமிறங்கியுள்ளது. நயினாருக்கு நெருக்கமானவர்கள் வீடு, தொடர்புடைய இடங்களில் சோதனையில் ஈடுபட்டுள்ளது.